கண்ணியமானவர்களே, நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் பணத்தில் பரக்கத் அதிகம் படுத்தி தர, இன்னும் நம்மினுடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட, நாம் லைலத்துல் கத்ருடைய இரவில் அனைவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். சலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால ரமலான் பிறை ரமலானினுடைய கடைசி பத்தான பிறை 27 சிறப்பு மிகுந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் எல்லோரும் அடைந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் இந்த ஒரு அமலை செய்வதனால் நம்மினுடைய துவாக்கள் ஒரு வருடம் நம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரித்து தரப்படுகின்றது. இன்னும் நம்மினுடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படுகின்றது. இன்னும் இந்த வருடம் முழுவதும் நம்மினுடைய செல்வத்தில் பணத்தில் எந்த விதமான தட்டுப்பாடுமின்றி நம்மினுடைய செல்வம் குறைய குறைய பெருகி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமல். இன்னும் இந்த ஒரு இரவில் மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். ஏராளமான லட்சக்கணக்கான மலக்குமார்கள் வருகை தந்து இந்த அமலை செய்பவர்களுக்கு அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். இன்னும் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள், துஆ கேட்கிறார்கள். இன்னும் இந்த ஒரு அமலை செய்வதின் காரணமாக அல்லாஹ் தாலா எந்த ஒரு அடியான் இந்த ஒரு அமலை செய்கிறாரோ அதனின் காரணமாக அல்லாஹ் அவரினுடைய துஆக்களை உடனடியாக நிறைவேற்றி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் சில தினத்தில் ரமலான் மாதம் நம்மை விட்டு விடை பெறப் போகின்றது. இன்னும் சில மணி நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவு நம்மை விட்டு போக போகின்றது. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை வீணடித்து விடாமல் நம்முடைய வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும், இன்னும் நம்மினுடைய வாழ்க்கையில் ஒரு விசாலத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் நாம் அனைவரும் இந்த ஒரு அமலை கண்டிப்பாக செய்வோம். அப்படிப்பட்ட அந்த அமல் எப்படி செய்யணும், அந்த அமலை செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? முதலாவது சூரா கத்ர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் லைலத்தில் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்ற இந்த சூரா கதிரை 30 முறை ஓதுங்க. இந்த சூரா கதிரை யார் ஒரு முறை ஓதுறாங்களோ 83,000 மலக்குமார்கள் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள்.
அவ்வளோ ஒரு சிறப்பிற்குரிய ஒரு சூரா. இந்த சூரா கதிரை ஒரு தடவை ஓதுறதுனால, அப்போ 30 தடவை ஓதுறதுனால. இரண்டாவதாக சூரா நசர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற இந்த சூரா நஸ்ரை 30 முறை. இந்த சூரா நஸ்ரை இன்றைய இரவில் நாம் ஓதுவதின் காரணமாக அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ் அடியார்கள் என்னிடம் என்ன கேட்பார்கள் என்று எதிர்பார்த்து அவர்களுக்கு நான் கொடுத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய முதல் வானத்தில் வந்து நின்று கொண்டு நம்மிடம் கேட்கக்கூடிய ஒரு நாள், ஒரு இரவு. இந்த இரவில் இந்த சூரா நசரை ஓதி நாம் அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னா அல்லாஹினுடைய உதவி மின்னல் வேகத்தில் உடனடியாக நமக்கு கிடைக்கப்படும். நம்ம கேட்ட நிமிடமே அல்லாஹாலா என் அடியான் இதை கேட்டுனா அவனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹாலா கொடுத்துட்றான் இந்த சூரா நசரை ஓதுவதனால. இன்னும் மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய அமல் சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸ் ஓதணும் அப்படின்னா சூரா இஹ்லாஸை 30 முறை ஓதுங்க. இந்த சூரா இஹ்லாஸை 30 முறை ஓதுவதன் காரணமாக நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படுகின்றது. நான்காவதாக நபியவர்களின் மீது ஸலவாத் சொல்லி இந்த உங்களுடைய தேவைகளை துவாக்களை அல்லாஹிடத்தில் அழுது முறையிடுங்க. ஐந்தாவதாக அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹினுடைய திருநாமம், அல்லாஹினுடைய பெயரை கொண்டு நீங்கள் அல்லாஹ் அழைங்க. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே சொல்கிறான், நபியே உங்களினுடைய உம்மத்தார்களை என்னுடைய பெயரை கொண்டு அழைத்து கேட்கச் சொல்லுங்கள். உங்களுடைய உம்மத்தார்கள்ட்ட ஏதாவது தேவை இருந்துச்சு, ஏதாவது ஹாஜத் இருந்துச்சுன்னா என்னுடைய பெயரை கூறி அவர்களை கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, என்ன துவாக்கள் இருக்கோ அல்லாஹ்வினுடைய பெயரை அழைத்து நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஒரே ஒரு முறை இந்த 5 திக்கர்களும் சேர்த்து ஒரு அமல், இந்த ஒரே ஒரு இந்த 5 திக்கர்களையும் இந்த 5 வஜீஃபாக்களையும் நீங்கள் இன்றைய இரவு மட்டும் செய்து பாருங்கள். இந்த வருடம் முழுவதும் அல்லாஹு தாலா உங்களுடைய துவாக்கள் ஒன்று விடாமல் கபூலாக்கி விடுவான். இன்னும் உங்களுக்கென்று எந்த விதமான ஹாஜாத்துகளும் இருக்காது. மூன்றாவது, உங்களுடைய செல்வத்தில் இன்னும் ரிசுக்கில் இன்னும் பணத்தில் தட்டுப்பாடே ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை இன்றைய இரவு நாம் அனைவரும் மிஸ் பண்ணிடாமல் தவற விட்டுறாமல் நம்ம அனைவரும் செய்வோம். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நாம் மேற்சொன்ன எல்லா பலன்களையும் இன்ஷா அல்லாஹ் பெற்று தருவானாக. அமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.